ஒரு குடும்பம் முன்னேறவும் அதனால் நாடு முன்னேறவும் மகளிரின் பங்கு முக்கியமானது. இந்த வகையில் குடும்ப முன்னேற்றத்திற்கு இவர்களின் பங்கு வேளாண்மையில் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. நாங்கள் படப்பிடிப்பிற்கு செல்லும் பொழுதெல்லாம் பெரும்பாலான இடங்களில் பண்ணை மகளிர் ஆர்வமுடன் தங்கள் அனுபவங்களை பகிர முன்வருகின்றனர். இந்த சூழ்நிலை மிகவும் ஆரோக்கியமானதல்லவா? மேலும் பல பண்ணை மகளிர் பயிற்சிகள் பெற்று இயற்கை விவசாயம் மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்வது மகிழ்ச்சிகரமாக உள்ளது. இந்த வரிசையில் திண்டுக்கல் மாவட்டம் மல்லனம்பட்டி திருமதி விஜயலட்சுமி அவர்கள் இயற்கை விவசாயம் செய்வதுடன் தற்சார்பு வேளாண்மை முறைகளை கடைபிடித்து உணவு உற்பத்திக்கு தன் பங்கினை ஆற்றி வருகிறார். வாருங்கள் பார்ப்போம்.
நான் விஜயலட்சுமி சிவகுமார். என்னோடய கணவர் பேர் சிவகுமார். இந்த பண்ணை வந்து பழனி ரோடு மல்லனம்பட்டியில் திண்டுக்கல்லேருந்து 27வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு எங்கள் பண்ணை. இந்த பண்ணை வந்து வாஹாங்கிற பேரில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பண்ணையில் பார்த்திங்கன்னா 20 வருஷமாக இந்த பண்ணை நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ எங்கள் பண்ணை பார்த்திங்க ஒருங்கிணைந்த பண்ணையமாக வடிவமைச்சிருக்கோம். இங்கே நாட்டு மாடு, நாட்டுக்கோழி, மீன் வளர்ப்பு, தேன் வளர்ப்பு எல்லாமே இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே விளைவிக்கிற பொருட்களை வந்து நாங்கள் அப்படியே மதிப்பு கூட்டல் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு தேங்காயை வந்து தேங்காய் எண்ணெயாக மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். தேன் எடுத்து தேனில் மதிப்பு கூட்டல், தேன் நெல்லி, இஞ்சி தேன், அந்த மாதிரி பூண்டு தேன், அந்த மாதிரி மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். செக்கெண்ணெய் தயாரிக்கிறோம், கல் செக்கெண்ணெய் தயாரிக்கிறோம். சத்து மாவுகளை சிறுதானியங்களை வச்சு சத்து மாவு தயாரிக்கிறோம். ஆரம்ப காலத்தில் எங்கள் அத்தை மாமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடந்த 6 வருஷமாக நான் பொறுப்பேற்றுட்டு இருந்தேன். நான் பொறுப்பேற்றுக்க வந்த நேரம் பார்த்திங்கன்னா தென்னை வந்து திண்டுக்கல் மாவட்டங்களில் வந்து தண்ணி இல்லாமல் மரங்கள் எல்லாம் பட்டு போகிற சூழ்நிலையில் தான் வந்து ரொம்ப அவங்க சங்கடப்பட்டுட்டு இருந்தாங்க. மரங்கள்லாம் இப்படி காஞ்சு போயிட்டுருக்கு, என்ன பண்ணணும்னு தெரியாமல் சங்கடப்பட்டுட்டு இருந்தாங்க. யாருமே எதுவும் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு. அப்போ அதை சரி பண்ணணுங்கிறதுக்காக நிறைய தேடுதல்கள், இதை பற்றி புஸ்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். நிறைய இதை பற்றி தேடல்கள் தேடுறப்ப இயற்கை வேளாண்மைக்கு உள்ளே வந்தால் இதை சரி பண்ண முடியுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது கம்மியான தண்ணீர்லையுமே இதை வந்து சரி பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அது எங்கே போனால் நமக்கு கிடைக்கும், எதை அதை பற்றி அறிதல் எங்கே கிடைக்கும்னு தேடுறப்ப ஐயா நம்மாழ்வார்களோட வானகம் போகிறப்ப இதை பற்றி பயிற்சி வகுப்புகள் நிறைய எடுத்தாங்க. அந்த வகுப்புகளில் கலந்துக்க ஆரம்பித்து நிறைய கற்றுக்க ஆரம்பித்தோம். இன்னை வரைக்குமே கற்றுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த கற்றுக்கிட்ட விஷயங்களை ஒவ்வொன்றா செயல்படுத்த ஆரம்பித்தோம். அந்த மாதிரி செயல்படுத்தினதில் எங்களுக்கு முதல்ல ஒரு வருடம் வந்து மண் வளத்தை வந்து சரி பண்ணவே எங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிருச்சு. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன மாற்றங்கள் நல்லா தெரிய ஆரம்பிச்சது.
ரெண்டாவது வருஷத்தில் நல்லாவே ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இயற்கை வேளாண்மை பயிற்சி வகுப்பில் நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்க ஆரம்பித்தோம். அதில் முதல் படியாக மண் வளத்தை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால அதற்கான விஷயங்களை பண்ண ஆரம்பித்தோம். மண் வளத்தை சரி பண்ணணும்னா முதல்ல நாட்டு மாடு ஒன்று இருந்தால் 10 ஏக்கர் நிலத்தை வந்து சரி பண்ணலாங்கிறத வந்து நாங்கள் அந்த பயிற்சியில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக முதல்ல ஒரு காங்கயம் மாடு வாங்கினோம். அந்த மாட்டிலிருந்து நாங்கள் எடுத்த உரங்களை வச்சு சாணத்திலேருந்து ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், பஞ்சகாவியா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரெடி பண்ணி நம்ம மரங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். தினமும் நம்ம தண்ணியோடு சேர்த்து அதை பாய்ச்ச ஆரம்பித்தோம். அது கூட முதல் படியாக நாங்கள் சணப்பு தக்க பூண்டு விதைச்சி நைட்ரஜன் கண்டென்ட்டை நம்ம பூமியில் வந்து அதை அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால சணப்பு தக்க பூண்டு பலதானியங்கள் விதைச்சி ஃபஸ்ட்டு ஒரு 45 நாள் அதை மடக்கி விழுதோம். உழுதுலேயே நமக்கு ஒரு 100 நாள்லேயே நல்ல பலன் தெரிஞ்சுது. மண்ணும் பார்த்திங்கன்னா மண்புழு உற்பத்தியானது. அந்த அதோடு சேர்ந்து ஜீவாமிர்தமும் சேர்ந்து பாயிறப்ப மண்புழு உற்பத்தியான, தனியாக மண்புழு உரம்னு போடலை, ஆனால் மண்ணுலேயே அவ்வளோ மண்புழு உற்பத்தியானதை நாங்கள் பார்க்க முடிஞ்சுது. படிப்படியாக நம்ம பாளைகள் போட ஆரம்பிச்சுது. அதனால் நேரடியாக நாங்கள் அதை உணர முடிஞ்சுது. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா மெயின் கிராப் வந்து தென்னை. தென்னை வந்து 15 ஏக்கரில் பண்ணியிருக்கோம். 15 ஏக்கரில் 13 ஏக்கர் தென்னை, கிட்டத்தட்ட 900 மரங்கள் இருக்குது. ஒரு வருடமாக வந்து எங்களுக்கு வந்து எந்த பலனுமே இல்லாத தென்னையிலேருந்து அடுத்த இயற்கை வேளாண்மைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் 45 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம தென்னை வந்து நல்ல வளர்ச்சி பார்த்தோம். அதோடு சேர்த்து ஊடுபயிராக பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால தென்னையில் வந்து ஊடுபயிராக மிளகாய் போட ஆரம்பித்தோம். அதுவுமே நல்ல பலன் கொடுத்தது. அப்புறம் மீதி இருக்கிற நிலங்களில் வந்து மானாவாரி பயிராக கடலை, எள், சிறுதானியங்கள் எல்லாமே போட ஆரம்பித்தோம். அதுவுமே நல்ல பலனை கொடுத்துச்சு. நம்ம தென்னை வந்து தண்ணி பாய்க்கிற முறை பார்த்திங்கன்னா வெஞ்சுரி மூலியமாக ஜீவாமிர்தத்தோடு சேர்ந்து 3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாயும். ஆரம்ப காலத்தில் இது வாய்க்கால் வழியாக பாய்ச்சின தண்ணி வந்து தண்ணி நிறைய செலவாகுதுங்கிறப்ப தான் நாங்கள் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்குள்ளே வரோம். அதில் 25 லிட்டர் பாய்ஞ்ச இடத்துல இப்போ 10 லிட்டர் செலவானாலே போதும், மரங்களுக்கு சரியாக போய் தண்ணி பாயுது. அதை விட நாங்கள் இதில் இருந்து விழுகிற மட்டையை வச்சு மூடாக்கா போடுறோம். மூடாக்கா போடுறப்ப அது வந்து தண்ணி வந்து அதில் நின்றுட்டே இருக்குது. சீக்கிரமாக காயாமல் தண்ணி வந்து அந்த ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கரையான் ஏறாமல் இருக்கிறதுக்காக மரங்களை வந்து சுண்ணாம்படித்து பாதுகாப்பு பண்ணுவோம். மரத்து மேலே இருக்கிற காய்கள் வந்து நாங்களாக இறக்கிறது கிடையாது. காயில் விட்டு மேன் பவர் யூஸ் பண்ணி இறக்கிறது கிடையாது. அதுவாக விழுகிற காயை தான் கலெக்ட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் வந்து தேங்காயாக கொடுக்கறது இல்லை, எண்ணெயாக நம்ம இதுக்குள்ளேயே உற்பத்தி பண்ணால் எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ கொப்பரையாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் நல்லாயிருக்கும். அதனால் உதிர்ற காயை வச்சு மட்டும்தான் நாங்கள் எடுத்து பண்ணுறோம். வேலையாட்கள் இது இல்லாமல் இயற்கை முறையிலே எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். செலவுகள் குறைவாக மதிப்பு கூட்டல் பண்ணுறப்ப நிரந்தர வருமானமாக ஆகுது எங்களுக்கு. நம்ம திண்டுக்கல் வேளாண் பொறியியல் துறையில் பிரிட்டோராஜ் ஐயா வந்து சாரை வந்து அவர் கூட்டிகிட்டு வந்து காமிச்சோம். அவர் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இதனோட வளர்ச்சிக்கு நமக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. அந்த ஆலோசனையில் முதல்ல அவங்க கொடுத்தது வந்து இந்த வந்து மண்ணில் வந்து நீர்த்தன்மையை நம்ம நிறுத்தணும்னா கரம்பை அடிக்க சொன்னாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து குளங்கள்லேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அதுக்கான பட்டா இதெல்லாம் அடங்களெல்லாம் கொடுத்து குளத்து மண்ணை கொண்டு வந்து நாங்கள் நிரப்பினோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த கரம்பை மண்ணில் வந்து தண்ணி நிற்கும், தண்ணி வந்து ஈர்த்து நிற்கும். அதனால் அதை கொண்டு வந்து போட்டோம். அப்புறம் மேலே ஈல்டு அதிகரிக்கிறதுக்காக தென்னை மரத்து மேலேயே போய் நமக்கு கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கு நிலத்தோட மண் மூணையுமே அதில் மேலே இதில் கொண்டு போய் கொட்டிட்டு வர சொன்னாங்க. அதை மாதிரி நான் ஆள் வச்சு கொண்டு போய் மேலே கொட்டினோம். அதுவுமே நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அப்புறம் பூச்சிகள் தாக்கம் இல்லாமல் இருக்கிறது, தென்னைனாலே வண்டுகள் வரும். அந்த வண்டுகள் தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கீழே நிலத்தில் ஒரு மண்பானையில் பப்பாளி நல்லா பழமாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுட்டு கூட எண்ணெயை விளக்கெண்ணெயை ஊற்றி வச்சுட்டு சொன்னாங்க. அந்த வாசத்துக்கு வண்டுகள் வந்து உள்ளே விழுந்துருமா. அது வந்து பொறின்னு சொல்லுவாங்க, அந்த வண்டுகள் பொறின்னு சொல்லுவாங்க, கூன் வண்டு பொறின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணி வச்சோம். மண்பானையில் வச்சு உள்ளே பண்ணி வச்சோம். அதுவுமே வண்டுகள் அந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கே இல்லை. வருமுன் காப்போங்கிறது வந்து நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம். வரதுக்கு முன்னாடியே அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா நல்லதுங்கிறதுனால பூச்சி தாக்குறதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த 5 இலை கரைசல் 10 இலை கரைசல் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஸ்ப்ரேயர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் பூச்சி தாக்குதல்ங்கிறது ஜாஸ்தி இருக்காது. அப்படியே வந்தாலுமே நாங்கள் உடனே அந்த இதை கொடுத்துருவோம். இயற்கை முறையில் நாங்கள் தயாரிக்கிற அந்த 10 இலை கரைசல் எல்லாமே கொடுத்து சரி பண்ணிடுவோம். தற்சார்பு வாழ்வியலை தான் முக்கிய பங்காக இதை நாங்கள் எடுத்திருக்கோம். எந்த ஒரு பொருளும் வீணாக்காமல் கடைசி பொருளாக தான் வெளியில் போகும் இங்கேருந்து போகிறப்ப. அந்த மாதிரி தான் பண்ணையிலையுமே வடிவமைச்சிருக்கோம். இங்கே இருக்கிறவங்களுக்குமே அந்த மாதிரி தான் பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். இங்கே எங்கள் பண்ணையில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இங்கே நாங்கள் வேலை செய்கிறது வந்து பெண்களால் மட்டுமே வந்து ஒரு பெண்கள் மட்டுமே சேர்ந்து வேலை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து வர்ற பெண்கள் தான், இங்கே இருக்கிற கிராமங்கள்லேருந்து வர்ற பெண்கள் தான். அவங்களால வெளியில் வேலைக்கு போக முடியாது. இப்போ அந்த சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். அவங்க இதில் ரொம்ப மனநிறைவு அடைகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இயற்கை வேளாண்மையை வந்து நாங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போகணுன்னா முதல்ல வந்து குழந்தைங்கள் தெரிஞ்சுக்கணும், அடுத்த தலைமுறைகள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதற்கான பயிற்சிகள் நிறைய இங்கே கொடுக்குறோம். இப்போ அவங்க உள்ளே வரணும்னா அவங்களுக்குரிய விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் வருவாங்க. ஒரு குழந்தைங்க உள்ளே வரணும்னா அவங்க விளையாடுறதுக்கான விஷயங்கள் இருந்தால் தான் உள்ளே வருவாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கான விளையாட்டு பூங்காக்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து இருந்து இதை பற்றி தெரிஞ்சுட்டு போகணுங்கிற மாதிரி பாரம்பரிய உணவு, பாரம்பரிய விளையாட்டுக்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்கே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இங்கே வர குழந்தைங்கள ஒரு கூடையை கையில் கொடுத்து நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போக சொல்லுவோம். போய் அவங்களுக்குரிய காய்கறிகள் அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத அவங்களையே பறிக்க சொல்லுவோம். அப்போ இந்த செடி இப்படி இருக்குங்கிறத அவங்க பார்த்துக்கிறாங்க. இது வந்து இந்த நாலேஜ் வந்து இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை. ஏன்னா நெல் எந்த மரத்தில் முளைக்குது, எங்கே எந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வருதுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ அதுக்குரிய பயிற்சிகள் நாங்கள் கொடுக்குறோம். அந்த இது இப்படி தான் உற்பத்தி ஆகுதுங்கிறது தெரியப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய விளையாட்டுக்களை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
உதாரணத்துக்கு நம்ம மண் சொப்பு சாமான் வச்சு விளையாடுறதுல வந்து முதல்ல அந்த பசங்க அது மாதிரி விளையாடுவாங்க முதல்ல இருக்கிற குழந்தைங்கள்லாம். இப்போ அந்த மாதிரி எல்லாருமே மொபைலுங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு குழந்தைங்க பூராமே எல்லாம் வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காங்க, எனக்கு என்னோடதுங்கிறது மாதிரி தான் இருக்காங்களே தவிர பகிர்ந்து உண்ணுதல்ங்கிற அந்த பழக்கமே இல்லை. ஆனால் அந்த மாதிரி விளையாடுறப்ப 4 வீட்டிலேருந்து குழந்தைங்க வருவாங்க, அந்த கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த பகிர்ந்து உண்ணுதல்ங்கிற பழக்கமெல்லாம் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு விளையாட்டுலையுமே ஒவ்வொரு அறிவியல் இருக்கும், ஒவ்வொரு உண்மை இருக்கும். அந்த மாதிரி இதுதான் அந்த சொப்பு சாமான் அந்த கூட்டாஞ்சோறுங்கிறது. அதெல்லாமே கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால குழந்தைங்களுக்கு இங்கே வந்து அது பண்ணுறோம். பரமபதம்ங்கிறது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏறுதல் இறங்குதல் ரெண்டுமே இருக்கும், ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே இருக்குங்கிறதுனால அந்த ஒவ்வொருத்துலையுமே ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும். அதெல்லாமே இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த விஷயங்களெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக அந்த விளையாட்டுக்கள் எல்லாமே இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். வந்தாலுமே கில்லி அந்த மாதிரி பானை உடைத்தல் அந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே விதைகள் வந்து நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். விதையே பேராயுதம் சொல்லி ஐயா சொல்லுவார், நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார். அந்த விதைகள் இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம தலைமுறைகளுக்கு போய் எல்லாமே சேரும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விதையை வந்து நாங்கள் ஒரு பகுதியை எடுத்து நம்ம விதை பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினச்சி நாட்டு ரக விதைகள் மட்டுமே பயிர் செய்யணுன்ட்டு அந்த மாதிரி ஒரு ஏரியா மட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து பெர்மாகல்ச்சர் ஃபார்மிங் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு மாடல் டிசைன், மாடல் ஃபார்மிங் மாதிரி ரெடி பண்ணுறோம். அந்த ஃபார்மில் வந்து 40 வகையான தக்காளி, 50 வகையான கத்திரி, அந்த மாதிரி எல்லாமே நாட்டு ரக காய்கறிகள் போட்டு தயார் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே ஊடு பயிராக மஞ்சள் போட ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மஞ்சள் பார்த்திங்கன்னா கருமஞ்சள்னு கேன்சருக்கு க்யூர் பண்ணுற அந்த மெடிசனல் இது வந்து அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கருமஞ்சள், ஏன்னா மஞ்சளுக்கு வந்து இந்த ஷேட் நெட் தேவைன்னு சொல்கிறாங்க, டான்சிங் ஷேடோ தேவைன்னு சொல்கிறாங்க. அதனால் தென்னைக்கு ஊடு பயிராக மஞ்சள் போடலாங்கிறதே வந்து நம்ம நிகழ்ச்சியில் நான் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அதை பற்றி நாங்கள் விசாரிக்கிறப்ப இந்த மண்ணுக்கு மஞ்சள் நல்லா வரும்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கான முயற்சி இப்போ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கடலத்தோட்டம். இந்த கடலை வந்து 45 நாள் ஆச்சு இப்போ போட்டு. இப்போ அடி உரமாக நாங்கள் இதுக்கு வந்து எரு தான் கொடுத்தோம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை நல்லா கம்போஸ்ட் பண்ணி கம்போஸ்ட் எருவாக கொடுத்தோம். அதுக்கப்புறம் விதை நேர்த்தி பண்ணி, விதை நேர்த்தி வந்து நாங்கள் கோமியத்தில் கடலையை ஊற வச்சு அதை நடவு பண்ணோம். நடவு பண்ணது வந்து ஆட்கள் மூலியமாக தான் நடவு பண்ணோம், கை நடவு தான் பண்ணோம். நாங்கள் அதுக்கு உரமாக கொடுக்கறது அமிர்த கரைசல் தான். தண்ணி பாயிறப்ப அமிர்த கரைசல் சேர்த்து கொடுப்போம். அப்புறம் இடையில மீன் அமிலம் தண்ணியோட சேர்ந்து பாய்ச்சணும் வெஞ்சூரியில். நல்ல விளைச்சல் இருக்குது. இது வரைக்கும் எதுவும் அந்த மாதிரி ஏதாவது பூச்சி கீச்சி இருந்துக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நாங்கள் அதுக்குரிய கரைசல்களை கொடுக்க ஆரம்பிப்போம். அமிர்த கரைசல், பஞ்சகாவியம் அந்த மாதிரி கொடுப்போம். சுழற்சி முறையில் தான் பயிர் செய்வோம் நாங்கள். இந்த தடவை கடலை போட்டால் அந்த இடத்துல அடுத்தது எள்ளு போடுவோம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம். நீர்ப்பாசன முறை பார்த்திங்கன்னா நம்ம தெளிப்பான்கள் மூலம், சொட்டு நீர் மூலமாக தெளிப்பான் மாதிரி தெளிப்போம். இது பார்த்திங்கன்னா மழைநீர் தெளிக்கிற மாதிரி தெளிப்பான் மூலியமாக தெளிக்கிறோம். மெயினாக வந்து தண்ணீர் வளத்துக்கு வந்து மழையை எதிர்பார்த்துருக்கோம். அது வந்து மழை பெஞ்ச மாதிரியே இருக்கும். போன வருஷம் பண்ண அதே ரகம் தான் இந்த வருஷமும் பண்ணுறோம். நல்ல ஈல்டு இருந்தது, போன வருஷமும் நல்ல ஈல்டு இருந்தது, இந்த வருஷமும் இருக்கும்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கோம்.
இது 45வது நாள் பயிர். 90வது நாளில் நம்ம அறுவடை செய்கிற மாதிரி இருக்கும். 3 முறை களை எடுப்போம் நாங்கள். இடையில நாங்கள் மருந்துகள் ஏதாவது பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால அவசியம் களைகள் நிறைய இருக்கும். அது வந்து நாங்கள் ஆட்கள் வைத்து தான், பெண்கள் நம்ம பண்ணையில் வேலை பார்க்குற பெண்களை வைத்து தான் நாங்கள் அந்த களைகளை எடுப்போம். இதில் இருக்கிற நம்ம எந்த பொருளையுமே நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். நம்ம கடலை எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே மாட்டுக்கு கொடுத்துருவோம். கடலை அந்த செடிகளை வந்து கடலை மாட்டுக்கு தீவனமாக கொடுப்போம். அந்த கடலையை உடைக்கிற உமியை கூட நாங்கள் அடுப்பெரிக்கவோ விபூதி தயார் பண்ணுறோம். அந்த விபூதிக்கு நாங்கள் அந்த கீழே வந்து அந்த இதுவாக போட்டு பண்ணுவோம். உமிக்கு வந்து அந்த கடலையோட ஒட்டை போட்டு பண்ணுவோம். எங்கள் பண்ணையில் விளைவிக்கிற இந்த கடலையை வந்து நாங்கள் மதிப்பு கூட்டல் பண்ணி செக்கு எண்ணெயாக தயார் பண்ணி, செக்கு எண்ணெய்னா கல் செக்கு, பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட கல் செக்கு, கல் செக்கிலேருந்து எண்ணெய்கள் தயாரித்து வெளியில் கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிற எள் பயிருங்க. இதுவுமே 50 நாள் ஆச்சு நம்ம போட்டு. 90 நாளில் ஈல்டு நமக்கு. இதுவுமே தெளிப்பான் மூலிமா தண்ணீர் விடுறோம். இதுக்கு மீன் அமிலம், அமிர்த கரைசல் தான் இதுவுமே தண்ணியோடு சேர்ந்து வெண்சுரியோடு சேர்ந்து பாய்ச்சுறோம். இதுவுமே நாங்கள் மதிப்பு கூட்டல் செய்கிறதுக்கு தான் இது நாங்கள் ஒரு விளைவிக்கிறோம். நம்ம பண்ணையில் விளைவிக்கிற எள், கடலை, தேங்காயை வச்சு மதிப்பு கூட்டல் செஞ்சு எள்ளை வந்து நாங்கள் எண்ணெயை ஆட்டி எள்ளோட கருப்பட்டி இளநீர் போட்டு சுத்தமான ஆதி காலத்தில் நம்ம செஞ்ச மாதிரி எண்ணெய்கள் தயாரித்து வெளியில் கொடுக்குறோம். பொருட்களை வந்து எள்ளை எல்லா கொடுத்தா உங்களுக்கு மார்க்கெட்டில் ரேட் கம்மியாக தான் கிடைக்கும். மதிப்பு கூட்டல் செய்ய செய்ய தான் ஒவ்வொரு பொருட்களுக்குமே வந்து விலையும் அதிகரிக்கும், விலையும் கிடைக்கும், நல்ல விலையும் கிடைக்கும். மதிப்பு கூட்டலுக்கு போனால் தான் இப்போ இருக்கிற விவசாயத்தில் வந்து ஜெயிக்க முடியும். விவசாயிகள் வந்து அதை அன்னைக்கே விற்பனை செய்யணும், கொண்டு போய் பணமாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து மதிப்பு கூட்டல் செஞ்சால் நல்ல வருமானம் எடுக்க முடியும்னு நான் முழுமையாக நம்புகிறோம். இயற்கை வேளாண்மைக்கு நாட்டு மாடு எந்த அளவுக்கு பங்கு வகிக்குதோ அதே அளவுக்கு தேனீக்களும் பங்கு வகிக்குது. தேன் வளர்ப்புக்கு நாங்கள் உள்ளே வந்ததுக்கு காரணமே எங்களுக்கு ஆலோசனை சொன்னவங்க தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கையினால் ஈல்டு ஜாஸ்தி ஆகும்னு சொன்னதுனால தேன் பெட்டிகள் வைக்க ஆரம்பித்தோம். முதல்ல ஆரம்ப காலத்தில் 4 4 பெட்டி தான் வச்சேன். அதுலேயே எனக்கு வந்து நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. காய்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுது. மற்ற தாவரங்களுமே வச்சதில் தக்காளி பயிர் வகைகள் வச்சதுலேயுமே நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அதனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 பெட்டிகள் வரைக்கும் நாங்கள் வச்சோம். பெட்டியிலேருந்து எடுக்கிற தேனீக்களையுமே மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். மூணு தேன்கள் எடுக்கிறோம் நாங்கள். முருங்கை தேன், மலைத்தேன், நாவல் தேன், 3 விதமாக 3 தேன் எடுக்கிறோம். அந்த தேனை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். தேனில் ஊற வச்ச நெல்லி, வேப்பம்பூ, இஞ்சி, பூண்டு, குல்குந்து எல்லாமே பண்ணுறோம் நாங்கள். ரோஜா இதழ்கள் ஊற வச்சு குல்குந்து பண்ணுறோம். இதுக்கு தேனை விடவே நல்ல வரவேற்பு இருக்குது. அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தேனோட சேர்ந்து கூட்டு பண்ணுறப்ப ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வேப்பம்பூ தேன் எடுத்தால் நம்ம டிவார்மிங்க்கு சாப்பிட்ற மாதிரி பூச்சி மருந்துகள், நாக்கு பூச்சி இது பண்ணுறது, சுகர் கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி ஒவ்வொரு தேனுக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. நெல்லி தேன் சாப்பிட்டா அதுக்கு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. பூண்டுக்கு வந்து பிபி கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி மதிப்பு கூட்டல் செய்ய செய்ய பொருட்களுக்கு வந்து நல்ல வேல்யூ இருக்குது. இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையான விஷயமே நாட்டு மாடு தான். நாட்டு மாட்டிலேருந்து எடுக்கப்படுற சாணங்களை வச்சு தான் இயற்கை உரங்கள் தயாரிக்கிறோம். பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் அதெல்லாமே தயாரிக்கிறோம். இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா 6 வகையான நாட்டு மாடுகள் வச்சுருக்கோம். 25 மாடுகள் இருக்குது மொத்தம். அதில் முதன்மையானதாக காங்கேயம் வச்சுருக்கோம். காங்கேயம், கிர்ரு, ராத்தி, சாஹிவால், காங்கிரேஜ், தார்பார்க்கர் 6 இனங்கள் வச்சுருக்கோம். 6 இனங்களில் கிடைக்கிற பால்களை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி பால், தயிர், தயிர்லேருந்து மோர், மோர்லேருந்து வெண்ணெய், அந்த மாதிரி மதிப்பு கூட்டல் பண்ணி நெய் எடுத்து எல்லாம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மில்க் ஷேக் பண்ணுறோம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மதிப்பு கூட்டல் செஞ்சு செய்கிறோம். இது நம்ம பண்ணையில் இருக்கிற நாட்டுக்கோழி வளர்ப்புக்கான இடம். இது இங்கே பார்த்திங்கன்னா சிறுவிடை கோழிகள், பெருவிடை சேவல் இருக்கும். வாத்து, கின்னி கோழி, வான்கோழி எல்லாமே இங்கே வச்சுருக்கோம். இதுக்கான தீவனங்கள் இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சலில் வளர்க்கப்படுற இது. எதுவுமே வந்து நம்ம அடை கூட்டி இது பண்ணுறது கிடையாது, அடைச்சி வைக்கிறது கிடையாது. மேய்ச்சல் முறையில் வளர்க்குற கோழிகள். இதுக்கு தீவன மேலாண்மை பார்த்திங்கன்னா நாங்களே இங்கே கம்பு சோளங்களை போட்டு நம்மளோட இதை போட்டு தான் அரைச்சி வைப்போம். வெளியிலேருந்து எதுவுமே நாங்கள் கொண்டு வர மாட்டோம். இங்கே விளைவிக்கிற பொருட்களை மட்டும்தான் போடுவோம் நாங்கள். தீவன மேலாண்மை. இதிலேருந்து எடுக்கிற முட்டைகள் வந்து குஞ்சுகளாகவும் கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கான முட்டையாகவும் விற்பனை பண்ணுறோம். இது ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் கோழியும் வந்து ஒரு வருமானத்திற்கான ஒரு வழிவகுக்குது நமக்கு. இயற்கை முறையில் விளைவிக்கிற கோயிலுக்கு நல்ல வெளியில் விலையும் இருக்குது, முட்டைகளுக்குமே நல்ல வரவேற்பு இருக்குது. பியூர் நாட்டுக்கோழிக்கு வந்து நல்ல வரவேற்பு வெளியில் இருக்குது. நம்ம இயற்கை ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வந்து மாதிரி பண்ணையமாக வடிவமைச்சிருக்கோம். இந்த பண்ணையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஒவ்வொரு இடத்தையுமே பெண்களோட பருவநிலைகளை குறிப்பாக வச்சு பேர் கொடுத்துருக்கோம். உதாரணமாக பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவைங்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுத்துருக்கோம். பேதை வனம் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்குமே பேர் கொடுத்துருக்கோம். இயற்கை வேளாண்மை ஆர்வம் உள்ளவங்க நிறைய பயிற்சிகளுமே இங்கே கொடுக்குறோம். நேராக வந்து பார்க்கலாம். ஒரு மாதிரி பண்ணையாகவும் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். இதில் ஈடுபாடு உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கற்றல் மாதிரி ஒரு இது தெரியும், அறிவு கிடைக்கும். அதுக்கான பயிற்றுனர்களுமே இங்கே வச்சுருக்கோம். இதில் சிறப்பாக முன்னிறுத்தி செய்கிறவங்க நிறைய பேர் இங்கே வராங்க, வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதோடு சேர்ந்து நாங்களுமே நிறைய குழந்தைங்களுக்கான விஷயங்கள் இங்கே செஞ்சிட்ருக்கோம். நம்மாழ்வார் ஐயாவின் கனவை நினைவாக்க நாம் எல்லோரும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புவோம். எங்கள் பண்ணையில் உற்பத்தி ஆகிற பொருட்களை மதிப்பு கூட்டுதல் பொருட்களை நாங்கள் இங்கே உற்பத்தி பண்ணுறோம். உதாரணமாக எண்ணெய் வித்துக்கள் வச்சு எண்ணெய்கள் தயாரிக்கிறோம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் பண்ணுறோம். இங்கே உற்பத்தி பண்ணுற எல்லா பொருட்களுமே பாரம்பரிய முறை பிரகாரம் தான் உற்பத்தி பண்ணுறோம். உதாரணமாக நாங்கள் பண்ணுற எண்ணெய் வந்து கல் செக்கில், ஆதி காலத்து முறை பிரகாரம் கல் செக்கில் பண்ணுறோம். வெளியில் நீங்கள் இரும்பு செக்கு பார்த்துருப்பீங்க, மர செக்கு பார்த்துருப்பீங்க. இது வந்து கீழே வந்து பேஸ் வந்து கல்லாகவும் மேலே வாகை மர உலக்கையாகவும் இருக்கும். இப்போ இது வந்து எண்ணெயோட தன்மை வந்து சூடேறாது, எண்ணெய் வந்து சுத்தமாகவும் இருக்கும், சூடேறாது. அதை நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறதுமே வந்து ஃபில்ட்ரு பண்ணுறது கிடையாது.
பழைய காலத்து முறை பிரகாரம் நாம் முன்னோர்கள் செஞ்ச அந்த வழக்கப்படியே நாம் சூரிய வெப்பத்தில் தான் வைக்கிறோம். சூரிய வெளிச்சத்தில் தான் வச்சு அந்த மாதிரி எடுக்கிறோம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப எண்ணெயில் இருக்கிற தேவையில்லாத பொருட்கள் வெளியில் போகும். விட்டமின் டிங்கிறது வந்து எண்ணெய் வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால் 3 நாள் எண்ணெயை வந்து வெயிலில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம பழைய காலத்து முறை பிரகாரம் வடிகட்டி ஃபில் பண்ணி நம்ம வாகாங்கிற பிராண்டில் வெளியில் கொடுப்போம். சிறுதானியங்களை வச்சு சத்து மாவு, பீட்ரூட் மால்ட்டு பண்ணுறோம், சோப்புகள் பண்ணுறோம், hair wash powder, cosmetics, herbal cosmetics பண்ணுறோம். இந்த கடையை வந்து நாங்கள் வெளியில் வைக்கலை, நாங்கள் பண்ணைக்குள்ளேயே வச்சுருக்கோம். எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே எங்கள் ஃபார்முக்குள்ளேயே வச்சுருக்கோம். இதுக்கான காரணம் என்னென்னா, வெளியில் வந்து வச்சிங்கன்னா இதனோட மதிப்பு தெரியாது. இப்போ இந்த இடத்துல நேராக வந்து வாங்குறப்ப இது எப்படி உற்பத்தி ஆகுது, எப்படி விளைவிக்கிறாங்க, எப்படி உற்பத்தி ஆகுதுங்கிறது அவங்க அதனோட உண்மையையும் அதனோட தரத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துல நாங்கள் இந்த தளத்தையுமே இந்த கடையுமே நாங்கள் வச்சது. இங்கே வந்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து ஒரு நாள் முழுக்க இயற்கையோடு இணைஞ்சு குடும்பத்தோடு வந்து எல்லா பொருட்களையுமே நம்ம வாங்கிட்டு போகலாம். சத்து மாவு பார்த்திங்கன்னா ஊற வச்சு முளைக்கட்டி அந்த தானியங்களை வந்து இரும்பு கடாயில் வாணலியில், இரும்பு வாணலியில் வறுத்து தான் பண்ணுவோம். எல்லாமே அது நம்ம பாரம்பரிய முறை பிரகாரம் தான். அந்த முளை கட்டுறதே பார்த்திங்கன்னா மண் வீட்டில் வச்சு முளை கட்டுவோம். இப்போ நம்ம பழைய காலத்தில் கோயில்களுக்கு முளைப்பாரி போடுற மாதிரி இப்போ நம்ம கொஞ்சமாக துணியில் கட்டுவோம். நிறைய பட்டுறப்ப அது வந்து உள்ளே முளைப்பு வராது. அதுக்காகவே அந்த குடில் அமைச்சோம், மண் குடில் அமைச்சோம். சிமெண்ட்டு செங்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் வெறும் செம்மண் வச்சு வச்சு தினமும் சாணத்தில் அதை மொழுகுவோம். மொழுகுறப்ப அந்த மண் வீட்டோட தன்மை வந்து அந்த சுவர் வந்து சுவாசிக்கும்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற பொருட்கள் வந்து ஒரே மாதிரி முளைச்சி வரும். இப்போ நாம் வெளியில் வச்சா அது வந்து அந்த மாதிரி வராது, மேலே மட்டும் முளைக்கும், உள்ளே இருக்கிறது அப்படியே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரே மாதிரி முளைச்சி வரும். அதில் காற்றோட்டம் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். எல்லாமே பாரம்பரிய முறை பிரகாரம் நாங்கள் செய்கிறோம். அதை திரும்ப வெயிலில் உலர்த்தி நம்ம இரும்பு கடாயில் வறுத்து நாங்கள் பவுட்ரு பண்ணி, அந்த பவுட்ரு பண்ணுற இயந்திரமே வந்து திருகுக்கல். நாங்கள் மிஷினாக வைக்காமல் அந்த சூடேறக்கூடாது, அந்த பொருளில் இருக்கிற உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கணுங்கிறதுனால நாம் பழைய காலத்தில் அந்த திருகுக்கல் அரைக்கிற மாதிரி இருக்கும் அந்த மிஷின். சத்து மாவு பார்த்திங்கன்னா 3 மாத குழந்தையிலேருந்து 80 வயசு பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதில் 30 வகை தானியங்கள் நாம் கலக்கிறோம். இது வந்து சத்து மாவு. சத்து மாவு முளைக்கட்டின தானியங்கள் வச்சு பண்ணுறது. இது சத்து மாவு குழந்தைங்களுக்கான 3 வயது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பாலோட கலந்து கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து மல்டிவிட்டமின் மால்ட்டுன்னு சொல்லிட்டு இது பாலோட ஆற்றி குடிக்கிறது, சூடான பாலில் ஆற்றி குடிக்கிறது. இதில் முழுக்க முழுக்க பனங்கள் கண்டு, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி நட்ஸுகள் போட்டு பண்ணது. இது வந்து மதிப்பு கூட்டல் செய்யப்பட்ட தேன். தேன் வகையில் நம்ம பூண்டு தேன், இஞ்சி தேன், ஊற வச்ச தேன், நெல்லிக்காய் மாதிரி இது நெல்லிக்காய் பூண்டு ஊற வச்சது, வேப்பம்பூ ஊற வச்ச தேன். இது எல்லாமே எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நம்ம பண்ணையில் விளைவிக்கிற மிளகாய்கள், பயிர்கள் வச்சு கொள்ளு இதெல்லாம் வச்சு தயாரிக்கப்பட்ட பொடி வகைகள், மசாலா பொடிகள். இது நாங்கள் இங்கே தயாரிக்கிற அழகு சாதன பொருட்கள். இது வந்து மாஸ்க்கு, இது பேக்குன்னு சொல்லுவோம். இது பவுடர் ஃபார்மில் இருக்கும், இது வந்து உங்களுக்கு பேஸ்ட் ஃபார்மில் இருக்கும். இது எதுலேயுமே கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே போடலை. எல்லாமே இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள். இது நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளும் சிறுதானியங்கள்லேருந்து மதிப்பு கூட்டல் செய்கிற அவல் வகைகள், வரகு அவல், சாமை அவல், திணை அவல், மாப்பிள்ளை சம்பா அவல் எல்லாமே இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே மூலிகைகளை வச்சு இங்கே நம்ம பண்ணையில் இருக்கிற மூலிகைகளையும் வச்சு ஒரு அருங்காட்சியகமாக வச்சுருக்கோம், பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இங்கே வர்றவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை பற்றி அதனோட நன்மைகளை வந்து அதில் எழுதி வச்சுருக்கோம். லைப்ரரி மாதிரி வச்சுருக்கோம், அருங்காட்சியகமாக. எங்களோட முழு நோக்கம் வந்து நாங்கள் வளர்றது மட்டும் இல்லாமல் எங்கள் சுற்றி இருக்கிறவங்களும் வளரணுங்கிறது தான். அதுக்காக நாங்கள் சுற்றி இருக்கிற விவசாயிகளை எல்லாமே ஒருங்கிணைக்க இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்து யாரெல்லாம் இதுக்கு இயற்கை வேளாண்மைக்கு மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான பயிற்சி மாதிரியும் கொடுத்து விதைகளையுமே நாங்கள் கொடுக்குறோம். உரங்கள் இல்லாதவங்களுக்கு நாட்டு மாட்டு சாணம், கோமியம் கொடுத்து நீங்கள் எப்படி பண்ணணுங்கிற முறைகளையுமே சொல்லி கொடுத்து அது அவங்களுக்கு எதனால் அவங்க பண்ணுறாங்கன்னா, இந்த பொருள் கடைக்கு கொண்டு போனால் விற்பனை ஆகுமா, விலை கிடைக்குமான்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் தைரியமாக நீங்கள் கொண்டு வாங்க, அதுக்கான களம் நாங்கள் வச்சுருக்கோம். இயற்கை முறையில் விளைவிக்கிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் கொண்டு வாங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஜெயிக்கலாங்கிறத நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். எல்லோரும் சேர்ந்து இதில் வந்து பயணிப்போம்.